இப்போ வந்து நம்ம அடுத்த செக்ஷனுக்கு போறோங்க. சரி, ஊரெல்லாம் பேசுனது போதும், பெல்டெக்ஸ் எப்படிங்க வளர்ந்துருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு ஆர்வம் வரும்ல, அதை வந்து நம்ம பார்க்கலாம். காயின் ஜெக்கோல ஒரு புது கேட்டகரியில பெல்டெக்ஸ் நுழைஞ்சிருக்கு. ஜனவரியில ஏஐல வந்து உள்ள வந்திருக்கும். இப்போ எவ்வளவு நேரம் ஏஐ பத்தி எல்லாம் நிறைய பேசிட்டோம்ல, அப்போ நம்மளோட பிளாக் செயின்லயும் ஏஐ ப்ராஜெக்ட்ஸ் வந்து அதை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. காயின் ஜெக்கோல முதல்ல வந்துச்சுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமா பார்த்தோம். அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி இது ஜனவரி 20ஆம் தேதி நடந்தது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி காயின் மார்க்கெட் கேப்லுமே என்ன ஆயிடுச்சு, லிஸ்ட் ஆயிடுச்சுன்றது முக்கியமான விஷயம். அங்க வந்து பாருங்க, பல லட்சம் கோடி வந்து அதுல ஆர்டிபிஷியல் மார்க்கெட் கேப்ல வந்து இருக்கு. அதுல பெல்டெக்ஸும் லிஸ்ட் ஆயிட்டு நம்ம அந்த டாப் 20க்குள்ள வரோன்றது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. ஏன்னா ஒரு பிளாக் செயின்ல ஒரு ப்ராஜெக்ட் தான் இருக்குன்றத ஹிஸ்டரியை மாத்தி இன்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்கிற எல்லாத்துலயுமே என்ன பண்ணுவோம், பெல்டெக்ஸ் பிளாக் செயின்ல ப்ராஜெக்ட் பண்ண முடியும்னு மீண்டும் மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ட்ரெண்டிங்கா பார்க்கப்படுறது ஏஐங்க. அந்த ஏஐ கேட்டகரியில என்ன பண்ணிருக்கு நாம வந்துடும். இதனால நமக்கு என்ன சார் யூஸ்னா, ஒரு இன்வெஸ்டர் ஆங்கிள் இருந்து யோசிங்களேன், தனித்தனி காயினை தனித்தனி செக்டார் டெக்னாலஜிக்காக செலக்ட் பண்றது, ஒரே காயின்ல எல்லா ப்ராஜெக்டும் இருக்கணும் போது அங்க நிறைய யூசர்ஸ் வரும்போது ப்ராஃபிட் அதிகம்னு யோசிப்பாங்களா இல்லையா? அப்ப நம்ம இதுல அடாப்ஷன் அதிகமாகும் போது பெல்டெக்ஸோட ப்ரைஸும் சரி கண்டிப்பா இதாகும்ன்றது இன்க்ரீஸ் ஆகணும் நம்ம எல்லாம் தெரிஞ்சிடணும். அதுக்காக தான் இது அப்படியும் பார்க்கணும்னு உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். அடுத்து காயின் மார்க்கெட் கேப்ல வந்து அந்த ஏஐ டேக்ல வந்தது 22 ஜனவரியில வந்து வந்திருக்கு. ஸோ அதுவுமே நம்ம ரொம்ப முக்கியமான விஷயமா ஜனவரியில வந்து பார்ப்போம். அண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, டேஷோட இது நாம வந்து எப்பவுமே வந்து டேஷ்க்கு அப்புறமா தான் இருந்துட்டு வந்தோம். ஆனா இது மார்க்கெட் கேப் தாங்க. இன்னொரு புரிதலை நம்ம எடுத்துக்கணும். வால்யூம் அதிகமாச்சுன்னா நாம வந்து வந்துடலாம். ஒரு டெக்னாலஜி வச்சோ காயினோட குவாலிட்டி வச்சோ இந்த ரேங்க் கொடுக்கறது இல்ல. பேஸ்டா இருந்தா வால்யூம், மார்க்கெட்ல எவ்வளவு வால்யூம் ட்ரேட் பண்ணுது அப்படின்றத பொறுத்து தான். அந்த வகையில ஜனவரியில முதல் முறையா நம்ம வந்து டேஷ் காயினை பின்னாடி தள்ளி பெல்டெக்ஸ் வந்து முன்னாடி வந்துச்சுன்றத நம்ம ஒரு பெரிய திருவிழா மாதிரி அன்னைக்கு பார்த்தோம், எல்லாருமே செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதே இதுதான் வந்திருக்கு. இது ஜனவரி சுமார் நடந்த முதல் முயற்சி. கூடிய சீக்கிரம் நம்பர் 1க்கு வந்துரும்ன்றதுல நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் ஆன் காயின் டெலிகிராஃப்ல பெல்டெக்ஸ் பத்தி, பெல்டெக்ஸோட ஏஐ சிஸ்டம்ஸ் பத்தி பேசியிருக்காங்க. ரொம்ப ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு ஆர்டிகல். இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, பெல்டெக்ஸோட ஏஐல கிட்டத்தட்ட 3 கோடி காம்போனன்ட் யூஸ் பண்ண போதாம். யோசிச்சு பாருங்க, 3 கோடி காம்போனன்ட்னா நம்ம என்ன கேட்கறோமோ அவனை வந்து ஒரு வேர்டு போட்டாலே அது மற்ற வேர்டெல்லாம் ஃபில் பண்ணிக்கும். சம்மரைஸ் பண்ணி தர சொன்னா சம்மரைஸ் பண்ணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பீச் ஆட்லயும் ப்ரௌசர்லயும் வரப்போகுது. ஸோ அதை பத்தி இந்த ஆர்டிகிள சொல்லியிருக்காங்க. அதுக்கு தேவையான 3 கோடி தகவல், அதாவது 3 அந்த ஏஐ மாடல் வந்து 3 கோர்ஸ் காம்பனன்ட்ஸ் வந்து ஏஐல யூஸ் பண்ணுதுன்னு இந்த ஆர்டிகிள்ல சொல்லியிருந்தாங்க. முடிஞ்சா நீங்களுமே படிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது காயின் டெலிகிராஃப்ல வந்த ஒரு ஆர்டிகிள். அப்புறம் வேற யார் சார் நம்மளை பத்தி சொல்லியிருக்காங்கன்னா, காயின் டெஸ்க்ல ஒரு ஆர்டிகிள் வந்தது, confidential computing meets AI. So privacy, அதாவது கான்ஃபிடென்ஷியல் கம்ப்யூட்டிங் என்ன அர்த்தம்னா பிரைவசி தான். அது ரெகுலேட்டரி சேலஞ்ச்லாம் வருதுக்காக ஒரு சூப்பரான ஒரு பேஷனேட் இதுக்குள்ள நம்ம மாறி இருக்கும். கான்ஃபிடென்ஷியல் கம்ப்யூட்டிங்குள்ளவே நம்ம போயிட்டோம். ஓகேவா? ஸோ அது வந்து மீட்ஸ் ஏஐன்றது தான் ரொம்ப முக்கியமான இண்டஸ்ட்ரி எதிர்பார்க்குற விஷயம். அதை பெல்டெக்ஸ் செஞ்சிருக்குன்னு இந்த ஆர்டிக்கிள ரொம்ப சூப்பரா சொல்லியிருக்காங்க. அதுல வந்து அந்த நம்ம கொண்டு வர அப்ளிகேஷன் ப்ரௌசர் இருக்கு, பிசாட் இருக்கு, இவிஎம்லாம் இருக்குல்ல, அந்த அப்ளிகேஷன் பத்தியும் சைட் செயின்ஸோட டெவலப்மெண்ட் பத்தி இந்த ஆர்டிக்கல் வந்து பேசியிருந்தாங்க. அது எல்லாமே சேர்ந்து நம்மள என்ன பண்ண போகுது, செக்யூரிங் டீசென்ட்ரலைஸ் சிஸ்டம் நோக்கி நம்மளை கொண்டு போகுதுன்னு 10th of ஜான்வரில வந்து இந்த ஆர்டிக்கல் வந்து ரொம்ப சூப்பராகவே பெல்டெக்ஸ் பத்தி பேசியிருக்கு. And article on bitcoin news, பிட்காயினை மட்டுமே வச்சு போடக்கூடிய ஒரு காலங்கள்லாம் உண்டுங்க. நம்மளை பத்தி பேச மாட்டாங்களான்னு எதிர்பார்த்த அந்த பிட்காயின் நியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பெல்டெக்ஸோட web role of AI in powering Beldex dApps and side chain, அதே அந்த சைட் செயின் பத்தியும் அந்த ரோலை வந்து எப்படி நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண போறோன்றத ஒரு டீடைல்டு ஆர்டிகிளா வந்து இதுல கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஆர்டிக்கல், அதுவுமே நீங்க படிச்சு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து 10th of January வந்து பிட்காயின் நியூஸ்ல வந்து நம்மளை பத்தி பேசியிருக்காங்க. And article on CMC, coin market கேப்ல வந்து வர ஆர்டிக்கிளுமே ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கல். ஏன்னா ரேட்டிங் ஏஜென்சின்னு தெரியும்னா எல்லாருமே கிரிப்டோல இருக்கிற தெரிஞ்ச எல்லாருமே ஒரு முறையாவது விசிட் பண்ணி பார்ப்பாங்கன்னா அது காயின் மார்க்கெட் கேப் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ஆர்டிக்கல் எத்தனை பேரை ரீச் ஆகுன்றது பாருங்க. அவங்க என்ன இதுல அனலைஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஆர்டிக்கல்னா, டிரான்ஸ்ஃபார்மிங் கம்யூனிகேஷன் அது த்ரூ ப்ரௌசிங்கு, அதுக்கப்புறம் வந்து பீ சாட்லாம் இருக்குல்ல, அது scaling the vision of Beldex AI. அந்த ஸ்கேலிங்ல ஸ்பீடப் பண்றதுக்கு, எந்த லேகும் இல்லாமல் ஸ்லோவா இல்லாமல் ஸ்பீடப் பண்றதுக்கு விஷன் ஆஃப் பெல்டெக்ஸ் ஏஐ பத்தின சூப்பரான ஒரு article. Beldex AI redefining the online experience. Online நம்ம போயே தீரணும், எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஆன்லைனை போனா எல்லா டூலுமே ஏஐ வச்சு பெல்டெக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு இந்த ஆர்டிக்கல் ரொம்ப சூப்பரா சொல்லியிருந்து, இதுவுமே 10th of ஜனவரியில வந்து வந்தது. இதெல்லாம் வந்தா என்னங்க நடக்கும் அடுத்து? கண்டிப்பா டாப் ட்ரெண்டிங் 6ல வந்து நாம தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வரோன்றது பெரிய ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. இது ஜனவரி 19 வந்தது. இவ்வளவு விஷயங்கள் பெல்டெக்ஸ் நடக்கும்போது நாம நம்பர் 1 வராம விட்டுருவோமா? ஸோ இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற காயின்ஸ், இதான் முக்கியமான விஷயம். ரொம்ப நாளா நாங்க இருக்கோம், அதனால நாங்க வந்து பெரிய ஆள் அப்படி சொல்றல. ரொம்ப நாள் 18லயே வந்தா கூட இன்னைக்கு ட்ரெண்டிங் காயின் எடுத்தோம்னா பெல்டெக்ஸ் நம்பர் 1 வருதுன்னா நம்ம கிட்ட இருக்கிற டெக்னாலஜியும் இந்த நேரத்துல நமக்காக கடுமையா ஒரு 4 மணி நேரம் மட்டுமே தூங்கி உழைக்கிற 200 டெவலப்பருக்கும் இந்த இடத்துல என்னுடைய மனமார்ந்த நம்ம அனைவரும் சார்பாக மனமார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவங்க கடுமையான உழைக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய டெக்னாலஜி வந்து வேர்ல்டுக்கு டெலிகாஸ்ட் ஆகுது. அதில் நாம ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து ஜனவரி 19 நடந்த இதுல வந்திருக்கோன்றதை நான் மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெல்டெக்ஸ் ஏஐ வந்து ஃபின்டெக் ரெவல்யூஷனையே வந்து ஃபினான்சியல் செக்டாரையே வந்து ஒரு ரெவல்யூஷனுக்கு ஒரு உந்து சக்தியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் சேஃப் என்ற ஆர்டிக்கல்ல வந்து பெல்டெக்ஸ் ஏஐ பத்தி சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு கரண்டா இருக்கிற மார்க்கெட் ஏஐ அதுல எந்த அளவுக்கு எத்தனை பேர் நம்மளை நோட் பண்ணி அவங்க ஆர்டிக்கல் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்க இந்த இடத்துல வந்து பாத்துக்கணும். ஏதோ இங்க இருக்கிற லீடர்ஸ் மட்டும்தான் பேசுறோம்னு நினைக்காதீங்க.
வேர்ல்டுல ஃபுல்லா என்ன நடந்திருக்குன்றதை பார்க்கலாம். அதே மாதிரி கிரிப்டோ ஜாக், இது ஒரு ஃபெமிலியரான ஒரு சோஷியல் மீடியா. அதுல வந்து நம்ம பெல்டெக்ஸோட ஏஐ பத்தி சொல்லியிருக்காங்க. So Beldex takes usability, security, இது எல்லாமே கொஞ்சம் மென்ஷன் பண்றதை நோட் பண்ணுங்க. நம்மளை பத்தி என்ன சொல்றாங்க, என்ன ஹெட்டிங் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம படிக்கும்போது நமக்கு என்ன ஆகும், நம்ம ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே வரும் பெல்டெக்ஸோட. இவங்க எப்படி பாக்குறாங்கன்னு பாருங்க. Takes usability and security to the next level with innovative dApps like BChat, Belnet, Beldex browser and now AI.